10 அழகான விடுகதைகள். உங்களுக்கு சொந்தமான ஒன்று, ஆனால் உங்களை விட மற்றவர்களே அதிகம் உபயோகிப்பார்கள். அது என்ன? பெயர். கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான். அவன் யார்? கரும்பு. வாயிலே தோன்றி வாயிலே மறையும் பூ. அது என்ன? சிரிப்பு. ஆயிரம் தச்சர் கூடி அழகான மண்டபம் கட்டி ஒருவர் கண்பட்டு உடைந்ததாம் மண்டபம். அது என்ன? தேன்கூடு. ஓர் அரண்மனையில் 32 காவலர்கள். அது என்ன? பற்கள். எவர் கையிலும் சிக்காத கல், எங்கும் விற்காத கல். அது என்ன? விக்கல். சொன்ன நேரத்துக்கு தொண்டை கிழிய கத்துவான். அவன் யார்? அலாரம். ஒரே வயிற்றில் பிறந்தாலும் ஒருவன் ஓடுவான், ஒருவன் நடப்பான். அவன் யார்? கடிகாரம். கிணற்று நிறைய தண்ணீர் இருக்கும், குருவி குடிக்க தண்ணீர் இல்லை. அது என்ன? தேங்காய். அள்ள முடியும், ஆனால் கிள்ள முடியாது. அது என்ன? நீர்.